தற்பொழுது கோவையில் இன்று காலை அதிகாலையில் நான்கு உயிரிழப்புகளை ஒரு உயிர்கொல்லி காட்டு யானை ஏற்படுத்தியிருந்தது. அந்த யானையை பிடிக்கக்கூடிய பணியை வனத்துறையினர் தீவிரப்படுத்தி இருந்தனர். வனத்துறையினருக்கு உதவியாக கோவை மாவட்ட காவல்துறையினரும் பணியாற்றி வந்தனர். இந்த சூழலில் மயக்க ஊசி செலுத்தி அந்த காட்டு யானையை பிடிப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தனர். மேலும் கும்கி யானைகளும் வரவழைக்கப்பட்டிருந்தது இந்த யானையை பிடிப்பதற்காக. இந்த சூழலில் மயக்க ஊசி செலுத்தப்பட்ட அந்த காட்டு யானை தற்பொழுது மயக்கமடைந்திருக்கிறது. இதனை அடுத்து அந்த யானையை அப்பகுதியிலிருந்து அகற்ற கயிறு கொண்டு இழுக்கக்கூடிய நிலையையும் நாம் பார்க்க முடிகின்றது. அந்த பகுதியில் இன்றைய தினம் அந்த காட்டு யானையால் ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டிருந்தது. உயிர்கொல்லி காட்டு யானையை பிடிக்க வனத்துறையினர் தீவிரமான முயற்சியை மேற்கொண்டிருந்தனர். மயங்கிய அந்த உயிர்கொல்லி காட்டு யானையை கயிறு மூலமாக இழுக்கும் பணியும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மயக்கமடைந்த காட்டு யானையை அப்புறப்படுத்தப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அங்கிருந்து நம்முடைய செய்தியாளர் பிரசாந்த் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். பிரசாந்த், அங்க இருக்கக்கூடிய சூழலை விளக்குங்க பிரசாந்த்.
நிச்சயமா தேவேந்திரன், அதாவது தற்போது அந்த இரண்டு ஊசிகள் வனத்துறை சார்பாக இரண்டு ஊசிகள் செலுத்தப்பட்டிருந்தது. தற்போது அந்த யானை மயங்கி கீழே விழுந்திருக்கிறது. இரண்டு ஊசிகள் செலுத்துகிறது, அதிக டோஸ் செலுத்துவதற்கான யானை ஆக்ரோஷமாக இருந்ததன் காரணமாக அதிக டோஸ் செலுத்தப்பட்டதாக மருத்துவர்கள் வனத்துறை அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அந்த யானை மயங்கி கீழே விழுந்திருக்கிறது. அந்த காட்சியை நீங்க நேரடியாக பார்த்துட்டு இருக்கீங்க. தற்போது அந்த யானை மயங்கி விழுந்தவுடன் அதற்கு தண்ணீர் கொடுப்பதற்காக தற்போது அசம்பாவிதம் மேற்படாத தண்ணீர் கொடுப்பதற்காக தற்போது இங்கிருந்து அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியிலிருந்து தண்ணீர்கள் அந்த குடல் மூலமாக அந்த யானைக்கு மேலே ஊற்றுவதற்காக கிட்டத்தட்ட ஒரு அருகில் இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறையும் தண்ணீர் எடுத்து செல்லக்கூடிய காட்சி நம்ம நேரடியாக பார்க்க முடிந்தது. தற்போது அந்த அந்த யானை தற்போது இரண்டு ஊசிகள் செலுத்துவதன் காரணமாக மயக்க நிலையில் அடைந்ததன் காரணமாக தற்போது இந்த இடத்துல ஒரு வனத்துறை அதிகாரிகளும் வனத்துறை அதிகாரிகளும் கால்நடைத்துறை கால்நடைத்துறை மருத்துவர்களும் தற்போது சம்பவ இடத்திற்கு சென்று அந்த யானையுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது, அந்த யானை வயது எந்த அளவிற்கு கணி கணிக்கலாம், அதற்கு அதற்கு கும்கி யானைக்கு கொண்டு செல்வதற்கான தயார் நிலையில் இருக்கிறதா, இல்லை எதுவும் அடிகள் தேவையான பட்டிருக்கிறதா பட்டிருக்கிறதா என்பதையும் ஆராய்வதற்காக தற்போது கால்நடைத்துறை அதிகாரிகளும் மருத்துவர்களும் வனத்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கின்றனர். அந்த காட்சியில் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். குறிப்பாக இந்த யானை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட காலையில் அதிகாலை மூன்று ஆறு மணியிலிருந்தே இந்த யானையை மீட்கும் பணியில் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. அனைத்து முயற்சிகளும் முதலில் பட்டாசு வெடித்து விரட்டும் பணியில் ஈடுபட்டு காற்றில் விரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அதற்காக சிறிய மயக்க ஊசிகளை செலுத்தும் பணியில் ஈடுபட்டு அதை அதற்கான முயற்சிகளும் ஈடுபட்டாங்க. ஆனால் பல்வேறு முயற்சிகளும் தோல்வி அடைந்ததன் காரணமாக தற்போது அருகில் இருக்கக்கூடிய அனைத்து கிட்டத்தட்ட ஏழு வனச்சரகம் போலுவாப்பட்டி, மருதமலை, காரமடை, மேட்டுப்பாளையம் போன்ற பகுதியில் இருந்த அனைத்து வர வனத்துறை அதிகாரிகளும் வனத்துறை வனச்சரகத்திலிருந்து வனத்துறை அதிகாரிகளும் கிட்டத்தட்ட நூறு பேர் கொண்ட குழு இந்த இடத்திற்கு வந்து தற்போது அந்த யானையை மீட்கும் பணி யானை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இருந்த போதிலும் கூட அந்த யானை தற்போது ஆக்ரோஷமாக இருந்த அடிப்படையில் காரணமாக அதிக டோஸ் செலுத்தி கிட்டத்தட்ட இரண்டு ஊசிகள் செலுத்தியதன் காரணமாக அந்த யானை மயக்க நிலையில இருக்கிறது. அந்த யானை மயங்கம் தற்போது விழுந்திருக்கிறது. தற்போது அருகில் கும்கி யானை சென்று அருகில் கும்கி யானை அருகில் சென்று அந்த யானை மீட்கும் பணி ஈடுபட்டிருக்கிறது. ஆனால் தற்போது யானை மயங்கி விழுந்ததன் காரணமாக அந்த அந்த பணி கொஞ்சம் தொய்வடைந்திருக்கிறது. அந்த காட்சி நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். குறிப்பாக இந்த இடத்தில் ஒரு ஒரு மக்களும் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் கூடியதன் காரணமாக பாதுகாப்பு பணியில் அருகில் இருக்கக்கூடிய காவல்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. பாதுகாப்பு பணியில மக்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதிகாலை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரமாக இந்த போராட்டம் நீடித்து வருகிறது. இந்த யானை மீட்கும் இந்த யானை மீட்டு மீட்டு அதற்கான வனத்திற்குள் கொண்டு செல்வதா அல்லது அருகில் இருக்கக்கூடிய முகாமிற்கு யானைகள் முகாமிற்கு செல்வ கொண்டு சென்று கும்கி யானையை மாற்றுவதா என்று ஒரு முயற்சியில தற்போது வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. தேவேந்திரன்.